அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் எடுத்ததுங்க. ஒரு ரிலாக்ஸிங்கான டே தான். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி ஒரு 6:15 6:30 மணி போல் முழிப்பு வந்ததுங்க. எந்திரிச்சு ஃபஸ்ட்டு போயிட்டு வாசல் பெருக்கிட்டு உள்ளே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்புறம் எனக்கான தண்ணியை காப்பர் மக்கில் நைட்டே ஊற்றி வச்சுடுவேன். அதை தான் பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சு நானும் குடிப்பேன், ஹஸ்பண்டுக்குமே கொடுப்பேன். அதை குடித்து முடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா வீடு பெருக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நைட்டு ஊற வச்ச பாதம் வால்நட் ரெண்டுத்தையும் தோல் உரித்து நானும் சாப்பிட்டேன், ஹஸ்பண்டுக்குமே கொடுத்துட்டேன். நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறோம், ஒரு ஃபுட்டு எடுத்துக்கிறோம், ஈவன் ஒரு தண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்னாலுமே முன்ன பின்ன கொஞ்சம் அதுக்குள்ளே டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வேறு ஸ்நாக்ஸோ தண்ணியோ இல்லை சாப்பாடோ எடுத்துக்கணும். இப்போ ஒரு சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் நம்ம தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி ஒரு தண்ணி குடித்து முடித்து ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் சாப்பாடோ ஸ்நாக்ஸோ எடுத்துக்கணும். அதே மாதிரி இப்போது ஒரு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கிறோம் அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் கழித்து தான் ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்துக்கணும். ஸ்நாக்ஸ் எடுத்து ஒரு 2 மணி நேரம் கழித்து தான் அடுத்து நம்ம லன்ச் எடுத்துக்கணும். இதே மாதிரி தான் நம்ம கேப் விட்டு விட்டு தான் நம்ம எதையுமே சாப்பிட்ணுங்க. நம்ம வீட்டில் ஸ்நாக்ஸ் இருக்குது, ஃபுட்டு ரெடி ஆகிடுச்சு, தண்ணி இருக்குது அப்படின்ட்டு அட் அ டைமில் அடுத்தடுத்து நம்ம தள்ளிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அந்த வயிறு எப்படிங்க எல்லாத்தையும் அதில் இருக்க சத்துக்களை எல்லாம் உறிஞ்சி அதை எப்படி ப்ராசஸ் பண்ணி ஜீரணத்துக்கு தள்ளிவிடும். அதுவும் பாவம் இல்லையா? நம்ம எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு அவகாசம் டைம் கொடுக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஃபுட்டு எடுத்துக்கிறனாலும் சரி, ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறதாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு டைம் அது கேப் விட்டு விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உடம்புமே பார்த்திங்கன்னா அதில் இருக்க சத்துக்களை முழுசாக நம்மளுக்கு உறிஞ்சி நம்ம உடம்புக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எடுத்துக்கும், அப்சர்வ் பண்ணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ப்ராசஸுமே கரெக்டாக நடக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா பெருக்கி முடிச்சுட்டு தான் தண்ணி குடிச்சிட்டு பெருக்கி முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் ஊற வச்ச பாதமை சாப்பிட்டேன். இந்த பாதம் சாப்பிட்டுட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு எப்படியும் 1 மணி நேரமாவது நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ 1 மணி நேரம் கழித்து தான் நான் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துப்பேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இட்லி தோசையிலேருந்து விடுதலை கம்மங்கூழ் தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நைட்டு செஞ்சு வச்சு புளிக்க வச்சு தயிர் ஊற்றி சாப்பிடல, காலையிலேயே சுட சுட ரெடி பண்ணி நல்லா இந்த தொண்டைக்கு இதமாக இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி சுட சுட கூழ் குடித்தோங்க. இதுக்கு நம்ம நைட்டே கம்பை மட்டும் ஊற வச்சா போதும், சூப்பராக முடிச்சிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் வெள்ளை சோறு, அப்புறமேட்டு இட்லி, தோசை, இதே மாதிரி நம்ம ரொட்டீன் போயிட்டுருக்கோம்ல. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 3 வேளையாவது நம்ம ஏதாச்சும் ஒரு சிறுதானியத்தில் கஞ்சியாவோ இல்லை சத்து மாவு ரெடி பண்ணி அதில் கஞ்சியாவோ கூழாவோ இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பாரம்பரியமான அரிசி இருக்குல்ல, அதில் வந்து ரைஸ் பண்ணி சாப்பிட்றது, இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வரலாங்க. 3 வேளையும் நம்மளால் எடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 3 வேளையாவது நம்ம எடுத்துக்கலாம், ட்ரை பண்ணலாங்க. ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம சீக்கிரமாக மாறணும். இந்த கம்மங்கூழ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கம்மங்கூழ் அப்படின்ட்டு ஒன்று எடுக்கிறேன் கையில் அப்படின்னும் போது என்னடா இது இந்த ப்ராசஸ் இவ்வளோ பெருசாக போகுதே, இவ்வளோ மெனக்கெட வேண்டியதாக இருக்கே அப்படின்னு யோசிச்சேங்க. இதை விட நம்ம என்ன பண்ணலாம், தோசைக்கு மாவு எடுத்தோமா, தோசை ஊற்றுனோமா, இட்லி ஊற்றுனோமா இல்லாமல் ஒரு அரை மணி நேரத்துலேயே இந்த வேலை முடிஞ்சிடும். பட் இந்த ப்ராசஸ் பார்த்தா எவ்வளோ லென்த்தியாக இருக்கே அப்படின்ட்டு முதல்ல சிரமமாக தாங்க இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு பழக பழக இந்த ரெசிப்பியை விட வேறு எந்த ரெசிப்பியும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஈஸியான ரெசிப்பியே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம நைட்டே கம்போ இல்லை சோளமோ ஏதோ ஒன்று ஊற வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு அதை அரைச்சி நம்ம சுடு தண்ணி நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அதில் கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா கைவிடாமல் கலக்கணுன்ட்டு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் நல்லா பழகிட்டீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இருந்தால் மட்டும் போதும். ஆனால் பாத்திரம் மட்டும் கொஞ்சம் அடிகனமானதாக வச்சுக்கோங்க. மற்றபடி அந்த கேப்பில் நம்ம பாத்திரம் விளக்கலாம், கவுண்டர் டாப்பு க்ளீன் பண்ணலாம், கேஸ் க்ளீன் பண்ணலாம், மிக்சி க்ளீன் பண்ணலாம், அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டை நீட் பண்ணலாம். இந்த மாதிரி தாங்க நானும் பண்ணிகிட்ருப்பேன். இந்த மாதிரி சைடு பை சைடு நம்ம வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கலாங்க. நம்மளுக்கு ஏதாச்சும் கேர் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா இது பக்கத்துலேயே இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இது ஒன் பார்ட் ரெசிபி தான். கிளறணும், வதக்கணும், கிண்டணும் அப்படின்றதே கிடையாதுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து மட்டும் கலந்து விட்டு போனால் போதும். அதுவும் இல்லாமல் இதுக்கு சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. இந்த ஒரு டிஷ்ஷே கூழ் மாதிரி குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். லைட்டாக கெட்டிப்படுதே அப்படின்ட்டு கவலைப்படாதீங்க. லைட்டாக தான் கெட்டிப்படும். பட் அது வெந்தால் போதும். ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் நீங்கள் வச்சுட்டு கிண்டிகிட்டே இருந்தால் மட்டுமே போதுங்க. அது சூப்பராக வெந்துடும். ஏன்னா நம்ம கூழ் மாதிரி தானே எடுத்துக்கிறோம். ஸோ கெட்டியாக இருந்தால் கூட அது நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும், அங்கங்கே கெட்டியாக இருக்கிறதும். பட் வெந்திருந்தால் அது மட்டுமே போதும், நம்மளுக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டும் தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அது, லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, முட்டைக்கோஸ் கேரட் போட்டு பொரியல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி டே.